வணக்கம் நண்பா, நம்ம பாம்பன் பாலத்தோட தரைப்பகுதிகளில் இருக்கும், அதாவது வேலை பார்க்குற இடத்துல இவ்வளோ பெரிய மெட்டீரியல் வந்து இங்கே யூஸ் ஆக போதா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய அப்டேட் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்குறவங்க தாராளமாக இந்த வீடியோவை பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் எங்கே யூஸ் ஆக போகுது, என்னென்ன வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் மக்களே. வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா புதிய பாலத்தோட அப்டேட்டுக்காக தான். இப்போ என்னென்ன வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம இப்போ இருக்கிறது பழைய பாலம். ஸோ இங்கேருந்து தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜ் என்னென்ன கண்டிஷனில் நடக்குது, லிஃப்ட் என்னென்ன ஒர்க்கெலாம் போயிட்டு இருக்கு, அது மாதிரி தரைப்பகுதிகளில் சில மெட்டீரியலை ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க, அது மாதிரி சில மெட்டீரியலை உருவாக்கி வச்சுருக்காங்க, அது வந்து எங்கெங்கெல்லாம் போக போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன மெட்டீரியல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்த பற்றியுமே கம்ப்ளீட்டாக நம்ம இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைய வீடியோவை பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் பாம்பன் பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற எல்லாமே தெரியும். உங்களுக்கு பாம்பன் பாலத்தோட அப்டேட் வேணும்னாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டிருந்தாலும் சரி, தாராளமாக இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைய பாருங்கள். அப்போனா மட்டும்தான் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது, எப்போ கம்ப்ளீட் ஆக போகுது, ஸோ என்ன மெட்டீரியல் இப்போதைக்கு என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுக்காக தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம லாஸ்ட் ரெண்டு வீடியோ டாப்லேருந்து கவர் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கீழே என்னென்ன மெட்டீரியல்லாம் வந்திருக்கு, அதை வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, அடுத்து என்னென்ன ஆக போகுது அப்படின்னு சொல்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் டைமே நான் சொல்லியிருந்தேன், ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜ் வேலைக்கான பூம் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வரும்போது ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வச்சுட்டாங்க. அடிச்சு வச்சு இதில் என்ன நடந்திருக்குன்னா, ரெண்டு பூமையும் வந்து ஜாயின் பண்ணி அதை வந்து லென்த்தியாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒர்க் வந்து தரைப்பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. இதை ஜாயின் பண்ணி இதை கிரேன் மூலியமாக எடுத்துகிட்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணாதான் சென்ட்ரல் பிரிட்ஜில் அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற தூண்களை ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ தெரியுதுங்களா, அந்த பூமை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பூமை வந்து ஜாயின் பண்ணி அதில் ஏதோ வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வேலைகள் எல்லாமே தரைப்பகுதிகளிலே நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது நடந்த பின்னாடி இதை வந்து மிதவை வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஏற்றிட்டு இதை வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு கொண்டு போவாங்க. அடுத்து இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மெட்டீரியல் ரெடியாக இருக்குது. இவ்வளோ பெரிய மெட்டீரியல் அங்கே போக போகுதா அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். தெரியுதுங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் வந்து வீடியோ வந்து லாஸ்ட் எண்டு வரைய பாருங்கள். ஸோ பாம்பன் பாலத்தில் இந்த இந்த வேலைகள்லாம் இது இதுக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் தான். ஸோ இந்த மெட்டீரியலை நல்லா பார்த்துக்கிறங்க. இது வந்து எங்கே யூஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து தரைப்பகுதியில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மெட்டீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு டாப்பில் வர்ற ஒரு வகையான மெட்டீரியல். ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து வகிக்க போகுது. இந்த மெட்டீரியல் தான் ஒரு முக்கியமான பங்கு வகிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மெட்டீரியல் வந்து இது ஒன்று மட்டும் இல்லாமல் இன்னொரு மெட்டீரியலும் வரப்போகுது. இப்போதைக்கு ஆல்ரெடி ஒரு மெட்டீரியலுக்கான ஒர்க்கு முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மெட்டீரியலை மூவ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய இடத்துல ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இதே மாதிரி இன்னொரு மெட்டீரியலும் இங்கே வந்து அதையும் இதே மாதிரியே ரெடி பண்ணுவாங்க. தெரியுதுங்களா? ஸோ பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய மெட்டீரியல் இருக்குது, இதை கொண்டு போய் எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான சந்தேகம் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம வீடியோலேயே கிளியர் பண்ணிடலாம். என்ன ரீசனுக்காக இந்த மெட்டீரியலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுதுங்களா? எவ்வளோ லென்த்தியாக இருக்குது, இவ்வளோ வெயிட்டான மெட்டீரியல் சென்ட்ரு பிரிட்ஜுக்கானது தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு லிஃப்ட்டுக்கோ இல்லை லிஃப்ட்டு மூவ் பண்ணுறதுக்கோ இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் என்ன நினச்சோம்னா இது ஒரு சின்னதாக இருந்துச்சு பிளேட்டு மாதிரி, ஸோ லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிற பர்சன் சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி தான் இன்ஜினியர்கிட்ட கேட்டபோது இது வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கான ஒரு மெட்டீரியல். ஏன்னா இந்த மெட்டீரியல் தான் சென்ட்ரு பிரிட்ஜோட லிஃப்ட்டை மேலே இழுக்கிறதுக்கான எல்லா ஒரு ஹைட்ராலிக் மோட்டராக இருக்கட்டும், எல்லா ஒரு சிஸ்டமுமே இந்த மெட்டீரியல் மேலே தான் வரப்போகுது. ஓகேங்களா? அவ்வளோ ஒரு முக்கியமான பங்கு இந்த மெட்டீரியல் கொடுக்குது. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் டைமே பார்த்த மாதிரி லிஃப்ட்டை வந்து கொஞ்சம் மூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? ஸோ லிஃப்ட்டோட ஒர்க் வந்து அஸ் யூஸ்வல் போய்கிட்டு இருக்கு. சென்ட்ரு பிரிட்ஜுக்கான ஒர்க்கும் அஸ் யூஸ்வல் போய்கிட்டு இருக்கு. அதாவது சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து அந்த கிரேனை, அந்த பூமை வந்து வச்சு கிரேனை ஃபிக்ஸ் பண்ணி சென்ட்ரு பிரிட்ஜுக்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் போகுது. ஸோ அதுக்கப்புறம் லிஃப்ட்டுக்கான வேலைகள் வந்து பேரலாக நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த லிஃப்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் கம்ப்ளீட்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி நான் வந்து உங்களுக்கு சென்டரில் வந்து ஸோ நீங்களே பார்க்குறீங்கல்ல. ஸோ இது வந்து லிஃப்ட்டுக்கான வேலைகள் தான் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்துக்கிறங்க. எவ்வளோ வேலைகள் வந்து போய் ஸோ இப்போ வந்து நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நான் வந்து தரைப்பகுதிகளில் ஒரு மெட்டீரியல் லென்த்தியாக காட்டினா, ஸோ இது மாதிரி இன்னொன்று வரப்போது இப்போதைக்கு ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன பண்ண போகுதுன்னா அந்த தூண்கள் இருக்கா, ஸோ தூணுக்கு டாப்பில் வந்து அந்த மெட்டீரியல் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதாவது ஒரு தூணுக்கு மேலே ஒரு மெட்டீரியல் வரும், அதே மாதிரி மெட்டீரியல் ஆப்போசிட் சைடு இருக்கிற தூணுக்கு மேலேயும் வரும். இந்த தூண்களுக்கு மேலே வர்ற மெட்டீரியல் மேலே தான் இதுக்கு அந்த லிஃப்ட்டை தூக்குறதுக்கான, இந்த லிஃப்ட்டை தூக்குறதுக்கான மோட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை அதுக்கான எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அதாவது அது சம்மந்தமான பொருளாக இருக்கட்டும், எல்லாமே அந்த டாப்பில் தான் இருக்க போகுது. அதாவது இப்போ நம்ம வீடியோவில் நான் ஸ்டார்டிங்லேயே காட்டின மாதிரி அந்த மெட்டீரியல் தான் ஒரு முக்கியமான வேலையை வந்து வகிக்க போகுது. அந்த மெட்டீரியல் மேலே இருக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த லிஃப்ட்டே வந்து அந்த செங்குத்து பாலமே மேலே ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு எல்லா ஒரு வேலைகளும் அதிலிருந்து தான் நடக்க போகுது. அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அந்த டாப்பில் தான். தெரியுதுங்களா? ஸோ இந்த சென்ட்ரு பிரிட்ஜ் மேலே டாப்பில் வந்துடும். ஸோ இந்த டாப்பில் அந்த மெட்டீரியலை வைக்கும்போது அது நம்மளோட பஸ்பாலம் இருக்குல்ல, ஸோ அந்த உயரத்துக்கு வந்துடும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது எவ்வளோ உயரத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறத நீங்களே நினச்சி பார்த்துக்கிறங்க. ஸோ அந்த மாதிரி அதுக்கான பொருட்கள் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பொருள் வந்துருச்சு, இன்னொரு பொருளும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். ஸோ ஒரு பொருளை ஆப்போசிட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இன்னொரு பொருளை லிஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒர்க்குகள் பேரலாக பாம்பன் பாலத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ என்னென்ன வேலைகள்லாம் இதுவரையும் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு கிளாரிட்டியான இன்ஃபர்மேஷனில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலைனாலுமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இதுதான் பாம்பன் பாலத்தோட கண்டிஷன், இப்போதைக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். நம்ம வந்து இப்போ இங்கே உள்ள எல்லாத்தையும் பார்த்தாச்சுல. ஸோ ஃப்ரண்ட்டில் போயிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன்.